உருளைக்கிழங்கு, முருங்கை. Hello friends, welcome to Sasthika kitchen. இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பண்ண போகிறோம்னா கத்திரிக்காய் மட்டன் குழம்பு பண்ண போகிறோம். இது செய்கிறதுக்கு வந்து நம்ம மட்டன் வந்து ஒரு கால் கிலோ எடுத்துருக்குறோம். அதை நல்லா க்ளீன் பண்ணி சுத்தம் பண்ணி எடுத்துருக்குறோம். கத்திரிக்காய் வந்து வாங்கினீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். உள்ளே வந்து விதை இல்லாமல் இருக்கணும். வெங்காயம் வந்து பெரிய வெங்காயமும் சின்ன வெங்காயமும், ஒரு பெரிய வெங்காயமும் சின்ன வெங்காயம் ஒரு பத்து வெங்காயமும் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம். தக்காளி பழம் வந்து ஒரு ரெண்டு பழம் எடுத்து வச்சுருக்கிறேன். அடுத்து வந்து குழம்பு வந்து வதக்கி அரைச்சி ஊற்றுறதுக்கு ஒரு மூணு ஸ்பூன் தேங்காய், சின்ன வெங்காயம் ஒரு பத்து வெங்காயம் எடுத்துருக்குறோம். பூண்டு ஒரு அஞ்சு பல்லு பூண்டு எடுத்துருக்குறோம். இதில் வந்து இந்த வெங்காயம் வெள்ளைப்பூண்டு நம்ம வந்து வறுத்து அரைச்சி சேர்த்துடலாம். இதை வந்து குழம்பா வந்து நம்ம தாளிக்கிறது தான். இப்போ இதை வந்து எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இந்த குழம்பு வந்து ரொம்ப டேஸ்ட்டு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். உங்களுக்கு வேகமாகவும் செஞ்சிடலாம். கட் பண்ணி வச்சுட்டோம்னா இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி எல்லாத்துக்குமே இந்த குழம்பு வந்து ரொம்ப டேஸ்ட்டு வந்து நல்லாயிருக்கும். இதில் இருக்க கத்திரிக்காய் எடுத்து சாப்பிட்டாவே குழம்பு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ செய்யலாம், எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். மட்டனை முதல்ல வேக போட்டுடலாம். இதுக்கு ஏற்கனவே நம்ம எடுத்து வச்சிருந்த மட்டன் ஒரு கால் கிலோ மட்டன் இந்த மாதிரி நல்லா சுத்தம் பண்ணி கழுவி நம்ம எடுத்துக்கிடுவோம். மஞ்சப்பொடி போட்டு கழுவி எடுத்துக்கிடுவோம். இதை குக்கரில் வச்சு வேக வச்சிடலாம். நல்லா ரெண்டு மூணு தடவை க்ளீன் பண்ணிடுங்க. மஞ்சப்பொடி வந்து ஒரு கால் டீஸ்பூன் சேர்த்துக்குருவோம். உங்களுக்கு மஞ்சப்பொடியும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம் சேர்த்துக்கிடுவோம். இஞ்சி பூண்டு சே பூண்டும் பேஸ்ட்டும் சேர்த்துக்கிடுவோம். நமக்கு ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இந்த மட்டன் வேக அளவுக்கு உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கிடுவோம். சேர்த்து நல்லா ச தண்ணி சத்து இல்லாமல் வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம வேக போடலாம். ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி வேக வச்சிடலாம். குக்கரை வச்சு மூடி வச்சுட்டு ஒரு மூணு விசில் விட்டு நம்ம ஆஃப் பண்ணிடலாம். அடுத்து வந்து குழம்பு தாளிக்கிறது தான் உங்களுக்கு. அடுத்து நம்ம குழம்பை தாளிக்கலாம். ஒரு கடாயை வச்சு அதில் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கோம். நம்ம ஏற்கனவே எடுத்து வச்சுருந்த ஒரு பத்து சின்ன வெங்காயம், வெள்ளைப்பூடு, இதை வந்து கொஞ்சம் நல்லா செவக்க வறு வறுத்து எடுத்து வச்சுக்கிடுவோம். தேங்காயோடு சேர்த்து இதையும் சேர்த்து நம்ம அரைச்சி ஊற்றுவோம். குழம்பு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும் உங்களுக்கு. சீரகம், சோம்பு. இந்த குழம்பு வந்து ஒரு பத்து நிமிஷத்தில் நம்ம ரெடி பண்ணிடலாம் உங்களுக்கு.
இந்த மாதிரி நல்லா சிவப்பாக வதங்கிருச்சு உங்களுக்கு. இதோட நம்ம எடுத்து வச்சுருந்த தேங்காயையும் சேர்த்து நம்ம நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கிடுவோம் குழம்புக்கு. அடுத்து நம்ம குழம்பு இப்படியே ஒரே இதாக தாளிச்சிடலாம். இப்போ கடாயை வச்சு கடாய் சூடானவொடனே மூணு ஸ்பூன் வந்து செக்கு கடலை எண்ணெய் சேர்த்துருக்கோம். இந்த இது காஞ்ச உடனே எண்ணெய் காஞ்ச உடனே ஒரு சின்ன துண்டு பட்டை போடுறோம். பட்டை, ஒரு பிரிஞ்சி இலை, ரெண்டு கிராம்பு, சோம்பு ஒரு அரை ஸ்பூனு. இது நல்லா வெடியட்டும். வெடிஞ்சதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயத்தை போட்டு வதக்கலாம். ஒரு பெரிய வெங்காயமும் பத்து சின்ன வெங்காயமும் கட் பண்ணி வச்சுருக்குறோம். இதையும் சேர்த்து அப்படியே வதக்கிடலாம். ஏற்கனவே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து நம்ம போட்டு சேர்த்துட்டோம் உங்களுக்கு மட்டன் வேகமேவே, அதனால் இப்போ சேர்க்க தேவையில்லை. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு பாருங்கள். இதுக்கு அடுத்து வந்து நம்ம கட் பண்ணி வச்சிருந்த தக்காளி பழம் ரெண்டு தக்காளி பழம் போட்டிருக்கோம். சின்ன பழமாக இருந்தால் ரெண்டு பழம் சேர்த்துக்கோங்க, பெரிய பழமாக இருந்தால் ஒரு பழம் சேர்த்தாவே போதும் உங்களுக்கு. இந்த வெங்காயம் தக்காளி நல்லா வதக்குவோம். வெங்காயம் தக்காளி வதங்கும் போது இந்த குழம்புக்கு தேவையான அளவு மிளகாப்பொடியும் நம்ம சேர்த்துடலாம். குழம்பு மிளகாப்பொடி ஏற்கனவே நம்ம சேனலில் நம்ம போட்டிருக்கோம், உங்களுக்கு பாருங்கள். ஒரு ஸ்பூனு, சும்மா ஒன்னேகால் ஸ்பூன் போட்டால் போதும், கொஞ்சம் மட்டும் சேர்த்தா போதும். நீங்கள் தனி மிளகாப்பொடியும் குழம்பு மல்லிப்பொடியும் போடுறதா இருந்தால் ஒரு ஒரு ஸ்பூன் வந்து தனி மிளகாப்பொடி போட்டுக்கோங்க. மல்லிப்பொடி ஒரு ஒன்றரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இந்த வெங்காயம் தக்காளியை நல்லா வந்து இந்த மசால் வந்து பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா வதங்க வதங்க பிரிகிற அளவுக்கு நம்ம வதக்கிடுவோம். மஞ்சத்தூள் வந்து ஒரு கால் ஸ்பூன் சேர்த்துக்கிடுவோம். இந்த குழம்பு வந்து கத்திரிக்காய் மட்டும் இல்லை, நம்ம உருளைக்கிழங்கு வேற காயும் சேர்த்து கூட நம்ம செய்யலாம். கொஞ்சம் எண்ணெய் பிரிகிற அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சிருந்த கத்திரிக்காயை சேர்த்து வதக்கலாம். பாருங்கள், வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிருச்சு. எண்ணெய் பிரிகிற அளவுக்கு நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ இதில் வந்து நம்ம ஏற்கனவே கட் பண்ணி வச்சுருந்தோம்னா கத்திரிக்காய் பொடி கத்திரிக்காய் இதை வந்து இதையும் சேர்த்து நம்ம நல்லா வதக்கலாம். வதக்கிட்டு அப்படியே குழம்பு வந்து ஒன்றா குக்கர்லையே நம்ம தாளிச்சு விட்டுறலாம் உங்களுக்கு. இது ஒரு மூணு நிமிஷம் வதக்குங்க. இந்த கத்திரிக்காயில இந்த வெங்காயம் தக்காளி காரம்லாம் நல்லா சாரட்டும். சார்ந்தா நல்லாயிருக்கும். கத்தி வெறும் கத்திரிக்காயே நம்ம சாப்பிடலாம், மட்டன் சாப்பிடணுங்கிற தேவை கூட கிடையாது உங்களுக்கு. இதை நல்லா வதக்குவோம். இப்போ கத்திரிக்காயும் நல்லா வதங்கிருச்சு. இதுக்கப்புறம் நம்ம ஏற்கனவே மட்டன் வேக வச்சு வச்சுருக்குறோம். அந்த மட்டனில் வந்து இந்த கத்திரிக்காயை சேர்த்து குக்கரில் வச்சு நம்ம ஒரே விசிலாக சேர்த்துடலாம் உங்களுக்கு. ஏற்கனவே பாருங்கள், மட்டன் நல்லா வெந்து தான் இருக்குது. இதோட சேர்த்தோம்னா சேர்த்து வேக வச்சுட்டோம்னா இந்த மட்டனோட சூப் தண்ணி இதெல்லாம் எல்லாம் இருத்து ரொம்ப நல்லாயிருக்கும். டேஸ்ட்டு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும்.
கத்திரிக்காய் மட்டன் எல்லாத்தையும் நம்ம ஒன்றாவே சேர்த்துட்டோம் குக்கரில். இது அப்படியே ஒரே விசிலில் உங்களுக்கு வெந்துடும். ஏற்கனவே நம்ம அரைச்சி வச்சுருந்த தேங்காய், வெங்காயம், சீரகம், பூண்டு, சீரகம் இதையும் நம்ம சேர்த்து ஒன்றாவே குக்கரில் சேர்த்து வச்சு குழம்ப வந்து மூடி விட்டுடலாம். லைட்டாக வந்து புளி தேவைப்பட்டால் சேருங்க. நான் சும்மா லைட்டாக ஒரு பிஞ்சு தான் சேர்க்குறேன். உங்களுக்கு கொஞ்சம் புளிப்பு இருக்கணும். புளிப்பு டேஸ்ட்டு விரும்பாதவங்க புளி சேர்க்கணுங்கிற தேவை கூட கிடையாது. அடுத்து வந்து இந்த குழம்புக்கு தேவையான அளவு உப்பு போட்டுடலாம். நம்ம ஏற்கனவே மட்டன் வேக வைக்கும் போது வேறு போட்டோம். இப்போ கொஞ்சம் உப்பு சேர்த்துடலாம். நம்ம தேவைப்படுற அளவு தண்ணி ஊற்றிட்டு இதே உங்களுக்கு சரியாக இருக்கும். உங்களுக்கு அப்படியே குக்கரை மூடி வச்சுட்டு ஒரே விசில் நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இப்போ குக்கரில் வச்சு மூடி ஒரே விசிலில் ஆஃப் பண்ணி இறக்கிடலாம். வேகமாக பண்ணிடலாம். ஒரு பக்கம் சாதம் வைக்கும் போது இந்த மட்டன் குழம்பு வேகமாக நம்ம செஞ்சிடலாம். ஒரு விசில் வரவும் ஆஃப் பண்ணிட்டு அப்புறம் நம்ம பார்க்கலாம். இப்போ குக்கரோட நம்ம ஹீட்டு கொஞ்சம் குறைஞ்சதுக்கப்புறம் ஸ்டீம் குறைஞ்ச உடனே மூடியை ஓப்பன் பண்ணி விட்டு பார்க்கலாம். குழம்பு பாருங்கள் ரெடி ஆகிருச்சு. மட்டன் கத்திரிக்காயெல்லாம் அப்படியே முழுசாகவே உங்களுக்கு நிற்கிது. திருப்பி நம்ம ஏற்கனவே எடுத்து வச்சுருந்த அந்த மண்சட்டியில் வச்சு கொஞ்சம் சிம்மில் வச்சோம்னா குழம்பு வந்து இன்னும் நல்லா டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த கிண்ணத்தில் மாற்றி விட்டுட்டு அடுப்பை குறைச்சி வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே வச்சுருவோம் நம்ம. இப்போ அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இங்கே பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு எப்படி இருக்குன்னு பாருங்கள். குழம்பு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம எடுத்து வச்சிருந்த கருவேப்பிலை வந்து கொஞ்சம் லைட்டாக அப்படியே தூவி விட்டுருவோம். அப்படியே எடுத்து நம்ம பரிமாறுறது தான் உங்களுக்கு. கத்திரிக்காய் மட்டன் எல்லாமே நல்லா வெந்திருக்கும். கத்திரிக்காயும் நல்லா முழுசு முழுசாக இருக்கும் உங்களுக்கு. அப்படியே இந்த கிண்ணத்தில் எடுத்து வைக்க வேண்டியது தான். சூடான சாதம் வச்சு சாப்பிட்டோம்னா டேஸ்ட்டு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும் குழம்பு. கத்திரிக்காய் மட்டும் இல்லை, உருளைக்கிழங்கு, முருங்கைக்காய் எல்லாமே போட்டு செய்யலாம். காய் இல்லாட்டினா வெறும் மட்டன் மட்டும் கூட போட்டு செய்யுங்க. இது ரொம்ப வேகமாகவும் பண்ணிடலாம் உங்களுக்கு. நம்ம வேறு எந்த கரம் மசால் பொடி எதுவுமே சேர்க்க தேவை கிடையாது. இந்த மண் சட்டி இல்லாட்டினா நீங்கள் குக்கர்லேயே சிம்மில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு ஆஃப் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு நல்லா வந்துடும்.